தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில குரு பகவான் சஞ்சாரம் பண்றாரு, மிதுன ராசியில செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்றாரு, புதன் கடக ராசியில இருக்காரு, சிம்ம ராசியில சூரியன் இருக்காரு, கன்னி ராசியில கேது சுக்கிரன் சேர்க்கை, கும்பராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. பொதுவாக கன்னி ராசிக்குள்ள சுக்கிரன் வந்தால் நீச்ச ஸ்தானத்தை அடைவார். ஆனால் இப்போ ரிஷபராசியிலிருந்து குருவின் ஐந்தாம் பார்வை இந்த கன்னி ராசிக்கு கிடைக்கிறதுனாலையும் அந்த இடத்துல சுக்கிரன் நீச்சமாகி இருக்கிறதுனால நீச்ச கிரகத்துக்கு குரு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால நீச்ச பங்க பலனை ஏற்படுத்தி ராஜ யோகத்தை கொடுப்பாரு. ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த பாக பாவகத்துக்கு பொறுத்து அந்த மாதிரி ஒரு அமோகமான பலன்கள் இந்த மாதத்தில், அதாவது செப்டம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகளை இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் பலன்களை பார்க்க போகிறோம். செப்டம்பர் நான்காம் தேதி புதன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வக்கரகதியிலேருந்து வக்கரகதியில் சிம்ம ராசியிலேருந்து கடகராசிக்கு வந்தவர் இப்போ சிம்ம கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மறுபடியும் மறுபடியும் பெயர்ச்சியாகி சூரியனோடு இணைகிறாரு. அந்த இடத்துல சூரியன் சிம்ம ராசியில் இருக்கிறவர் செப்டம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் ஏழு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு சூரியன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால் செப்டம்பர் பதினேழாம் தேதி விடியற்காலையிலேருந்து புரட்டாசி மாத பிறப்பு விடியற்காலை. அதனால் இந்த தா தந்தை இல்லாதவர்கள் மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள் இந்த செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு மாத தர்ப்பணம் செய்ய வேண்டும். செப்டம்பர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கன்னி ராசியில நீச்ச பங்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறவர் அங்கேருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகி ஆட்சி பலத்தோட சொந்த வீட்டுக்கு அமரக்கூடிய வகையில் பயிற்சி ஆகிறாரு. செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி புதன் சிம்ம ராசியிலிருந்து பயிற்சியாகி கன்னி ராசிக்குள்ள பிரவேசம் பண்றாரு. அந்த இடத்துல அவர் உச்சஸ்தானத்தை அடைகிறார்.
புதன் உச்சஸ்தானத்தில் இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதத்தில் குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் வந்து சூரியனும் இந்த மாதத்தில் செப்டம்பர் பதினாறாம் தேதியிலேருந்து குருவோட பார்வையில் வர்றதுனால சூரியனையும் சேர்த்துக்கணும். சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் குருவோடு இணைந்து அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது நல்ல செய்திகளை தரக்கூடிய நல்ல ஆன்மீக சம்பந்தப்பட்ட விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தா செப்டம்பர் ஒன்றாம் தேதி சனி பிரதோஷம், செப்டம்பர் மூணாம் தேதி அமாவாசை, அதாவது அமாவாசை வந்து செப்டம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு, செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, செப்டம்பர் ஒன்பது சூரிய சஷ்டி, செப்டம்பர் பதினாறு நடராஜர் அபிஷேகம், செப்டம்பர் பதினேழு பௌர்ணமி. அன்னைக்கு பௌர்ணமி மட்டும் இல்லை, அன்னைக்கு மாதப்பிறப்பு தர்ப்பணமும் பண்ணணும் செப்டம்பர் பதினேழு அன்னைக்கு. செப்டம்பர் பதினெட்டுலேருந்து மகாலயபட்சம் ஆரம்பம், அதாவது பௌர்ணமி முடிஞ்ச அடுத்த நாள் மகாலயபட்சம் பிரதம திதியிலேருந்து, அதாவது தேய்பிறை பிரதமையிலிருந்து அமாவாசை வரை மகாலயபட்சம். இந்த மகாலயபட்சம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ஆரம்பிக்கிறது. செப்டம்பர் இருபத்தி ஒன்று மகாபரணி, செப்டம்பர் இருபத்தி நான்கு மத்தியாஷ்டமி, செப்டம்பர் இருபத்தி ஒன்பது யதி மகாலயம், சந்நியஸ்த மகாலயம்னு சொல்லுவாங்க. இந்த பதினெட்டாம் தேதியிலேருந்து சொல்லக்கூடிய நாட்கள்லாம் வந்து தந்தை இல்லாதவர்களுக்கு முக்கியமான நாட்கள். தந்தை இருக்கிறவா பற்றி கவலைப்பட வேண்டாம். தந்தை இல்லாதவர்கள், மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள், இது வந்து எல்லா ஜாதியார் ஜாதியினருக்கும் உண்டு. அதனால் எனக்கு எனக்கு உண்டா சார்னு யாரும் கேட்க வேண்டாம். தந்தை இல்லாதவர்கள் குறிப்பிட்ட சில நாட்களில் கம்பல்சரியாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். அது இந்த புரட்டாசி அமாவாசையில் மகாலயபக்ஷ அமாவாசைன்னு வரும். அது இந்த இந்த இப்போ வந்து செப்டம்பர் பதினெட்டுலேருந்து செப்டம்பர் இருபத்தி ஒம்பது வரைக்கும் அந்த மகாலயபட்சத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள். இந்த நாட்களிலும் தர்ப்பணம் செய்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்ந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. ஏன்னா மூன்று கிரகங்கள் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால அமோகமான பலன்கள், அதிலும் சுக்கிரன் நீச்ச பங்க யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள், எந்த பாவகத்துக்கு அந்த சுப பலன்கள் கிடைக்க போறதுன்னு இனி பார்ப்போம். கும்பராசி. கும்பராசியில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் குரு சாதகமாக இருக்காரு. சுப செலவுகளை கொடுத்தாலும் உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. எதிரிகள் கூட உங்களுக்கு உதவிகரமாக செயல்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இரண்டாம் வீட்டு அதிபதி நாலுல இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள், உங்கள் கூட ஒர்க் கூட பிறந்தவங்க, உங்களுடைய அப்பா அம்மா, இப்படி எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. குறிப்பாக தன் தாயாரின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தில் இருக்கிற செவ்வாய் உடன்பிறப்புகளுடன் மோதல் போக்கை கடைபிடிக்கக்கூடிய ஏற்பாட்டை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுவதில் தாமதமோ அல்லது நெகட்டிவ் பலன்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வியாபார விஷயத்தில் சற்று முரண்பாடான செயல்பாடுகளின் மூலமாக எதிர்ப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் எட்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால கொஞ்சம் கோபமான வார்த்தைகள் மூலமாக எதிரிகளை நீங்களே உருவாக்கிப்பீங்க. இந்த வா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு நான்காம் வீட்டு அதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால இந்த ராசியில பிறந்த குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். இந்த ராசியில பிறந்த இளம் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய நாட்கள் கும்பராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்காம் தேதி காலை ஒன்பது மணி வரை. அதன் பிறகு ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய நாட்கள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். தொட்ட தொட்ட காரியத்தில் துலங்கக்கூடிய யோகம் ஏற்படும். சந்திராஷ்டம நாட்கள் மன சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற, வார்த்தைகளில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற, எதிரிகளின் செயல்பாடுகளால் உங்களுக்கு இழப்புகளை ஏற்படுத்துகின்ற நாட்கள் செப்டம்பர் நாலாம் தேதி காலை ஒன்பது மணி ஐம்பத்தைந்து நிமிடம் முதல் செப்டம்பர் ஆறாம் தேதி இரவு பதினோரு மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். சந்திரன் எட்டாம் இடமான கன்னிராசியில சுக்கிரனோடு இணைஞ்சிருப்பார். அதனால எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்துல தேவையில்லாமல் மூக்கழைச்சு அவமானப்படுறதுக்கோ இல்லை சிக்கல் ஏற்படுத்திக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறது, அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு போகிறது, இதெல்லாம் வேண்டாத விஷயம். நீங்கள் வெளியில் போடுறதை எடுத்து வேட்டிக்குள்ளே விட்டுக்கிற மாதிரி தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். அனாவசியமாக கொத்துதே குடையுதுன்ட்டு புலம்பி பிரயோஜனம் இல்லை. உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் வேலையை உயர்த்திக்கிறதுக்கு முயற்சிடுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு இனிமையான வார்த்தைகள் பேசி வெற்றி வாகை சூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் தொல்லை உங்களுக்கு இனி இல்லை. அதனால பெருசாக பாதிப்புகள் இல்லை. குரு சாதகமாக இருக்காரு. அதனால உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல, சொந்த வீடு விஷயத்துலலாம் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் உடன்பிறப்புகளால் அல்லது பூர்வீக சொத்து விஷயத்தால் உங்களுக்கு அனாவசியமான மன வருத்தம் தான் ஏற்படுமே தவிர அதனால் உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. அதனால் லாப நோக்குடன் எந்த விதத்தையும் எந்த விஷயத்தையும் அணுகாதீங்க. குறிப்பாக இந்த உடன்பிறப்புகள், குறிப்பாக உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயம், உங்களுடைய வியாபாரத்தில் லாப நோக்கை எதிர்பார்க்காமல் இருந்தால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வருமானம் வரும். நம்ம லாபம் நிறையா வேணும், எனக்கு இந்த மாதம் வந்து ஹண்ட்ரட் அண்ட் டென் பர்சன்ட் லாபம் வேணும், இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபம் வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுக்கே வருமானம் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எதிர்பார்ப்பு இல்லாமல் வேலை பண்ணுங்க, நன்மைகள் ஏற்படும். இந்த ராசியில் பிறந்த ஆண்கள், அதாவது உத்தியோகத்திற்காக காத்து கொண்டிருக்கும் ஆண்கள் அல்லது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இன்பிட்வீன் ஜாப்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்பிட்வீன் ஜாப்ஸ்னால் என்னென்னா, ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சில காலகட்டம் நம்ம வேலை இல்லாமல் இருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அலுவலக ரீதியாக சக பணியாளர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ், மேலதிகாரிகள் உங்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அவங்கக்கிட்ட அதிருப்தி அடைவீர்கள் அல்லது அவர்களின் அதிருப்திக்கு நீங்கள் கா காரணமாக இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போ அப்படின்னு கேட்டால், சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிற வரைக்கும், அதாவது சூரியன் ஏழாம் இடத்துல செப்டம்பர் பதினாறு வரைக்கும் இருப்பார். அந்த கா ஒன்றாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய தடுமாற்றமான முன்கோபமான வார்த்தைகள் தேவையில்லாத இழப்பை ஏற்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய லாபத்தை எதிர்பார்க்க எதிர்பார்க்காம இருங்க. முன்கோபத்தை குறைக்க முயற்சி பண்ணுவது நல்லது. அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் சில இருந்ததுன்னா அதற்காக நீங்கள் கொஞ்சம் பிரயத்தனப்படுவீங்க, கொஞ்சம் ஆக்ரோஷமாக செயல்படுவீங்க. அந்த ஆக்ரோஷத்தின் காரணமாக வீட்டிலையும் சரி, வெளி வட்டாரத்திலும் சரி, உழைக்கும் இடத்திலும் சரி உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு இருந்துக்கிறது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிருங்கள். வார்த்தைகளினால் எதிர்ப்புகளை உருவாக்கி கொள்ளாதீர்கள். இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம், கும்பராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய முன்னோர் வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த மாதம் முழுவதும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பதின எட்டாம் தேதியிலேருந்து மகாலயபக்ஷம் ஆரம்பம். இந்த பதினெட்டாம் தேதியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு, பதினெட்டு முதல் அக்டோபர் மாதம் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் நீங்கள் உங்கள் முன்னோர் வழிபாடு செய்வது அவசியம். தினமும் உங்கள் முன்னோர்களுக்கு படையல் வச்சு வழிபடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மகாலயபட்சத்தில் வரக்கூடிய மகாபரணி, மத்தியாஷ்டமி ஆகிய நாட்களில், அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்று அல்லது செப்டம்பர் இருபத்தி நாலு அல்லது மகாலயபக்ஷ அமாவாசை, இந்த நாட்களில் நீங்கள் உங்கள் முன்னோர் வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் அவர்களின் கோபத்திலிருந்து விமோசனம் அடைவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உடன்பிறப்புகளுடன் இருக்கின்ற மன வேற்றுமைகளை களைவதற்கு முன்னோர் வழிபாடு மட்டுமே சிறப்பை ஏற்படுத்தும். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதே சமயம் நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் அதிர்ஷ்டக்கல் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம். பன்னெண்டு லக்னத்துக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் என்னங்கிறத போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் பார்த்து உங்களுடைய லக்னத்திற்கு ஏற்றாற் போல அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை, உடனே கேள்வி வரும், வயசு வித்தியாசம் இருக்கா அப்படின்ட்டு. பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே அணியலாம். எண்பது வயசு தொண்ணூறு வயசு வயதானவர்கள் கூட இந்த அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லாமல் பெட்டர்மெண்ட் அடையிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த அதிர்ஷ்டக்கல்லை அணிவதற்குண்டான உபாயத்தை எந்தெந்த லக்னத்துக்கு எந்தெந்த கல் அணியணுங்கிறத பொதுவான பலனாக சொல்லியிருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் பலன்கள் சொல்லப்படும். இதன் மூலமாக உங்களுக்கு எதிர்கால வாழ்வு சிறக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.